டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல பெருசாக ஏதாவது செய்யணும்னு யோசிச்சு வச்சிருப்பல்ல, என்னது?
Hi views, welcome to Dada Aseel care. நான் உங்கள் தாதாபாய். இன்றைக்கி நம்ம வளர்க்குற வெப்போர் சேவல்களே எல்லாருமே கேட்ட உடனே ஈசா ஈசானா என்னென்ன, ஈசா எப்படி செய்யும், எந்த இடத்துல செஞ்சால் அது ஈசா, ஈசாவை ஈஸியாக செய்யலாமா, இல்லை செஞ்சதுக்கப்புறம் ஈஸியாக இருக்குமா, இல்லை லேசாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் டவுட்டில் கேட்கும்போது தான் சரி ஓகே இன்றைக்கி நம்ம வந்து ஈசா செய்கிற சேவலை வந்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போடுறேன். தேவைப்படுறவங்க ஃபுல்லாக பாருங்கள். ஏன்னாக்கா நம்ம வளர்க்குற வெப்போர் சேவல் கோழிங்களே நிறைய விஷயமெல்லாம் இருக்குது, நிறையா விதவிதமான ஒரு செய்முறையெல்லாம் இருக்குது. அந்த செய்முறையெல்லாம் நம்ம சொல்லும்போது பார்த்தீங்கன்னாக்கா கேட்குறவங்க ஆச்சரியமாக இருக்காங்க, என்னடா எதோ சொல்கிறாரு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது, எப்படி இதெல்லாம் நம்ம உண்மையாக பொய்யா அப்படின்னு நிறைய பேர் ஆராய்ச்சி பண்ணாங்க இல்லையா? அப்படி இருக்கும்போது ஈசா அப்படின்றது எல்லாருமே கேட்ட ஒரு விஷயம். ஈசா செய்கிற சேவலை நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஈசா செய்கிற சேவலை ஈஸியாக கண்டுபிடிக்க முடியாது. அது நம்ம ஈசா செய்யுமா செய்யாதான்றது ஒன்று, அதை பறக்க விட்டு அது ஈசா செஞ்சிருக்கா, இல்லை அந்த ஸ்பாட்டுக்கு அந்த ஒரு பாயிண்ட்ல பறக்குதா, இல்லை நிதானமாக பறக்குதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தா தெரியும். இல்லைன்னா மு காலில் இருக்க டூலை ஓப்பனோட விட்டதுக்கு அப்புறமா அது ஈசா செஞ்சாதான் ஓ இது ஈசா செய்கிற சேவலுன்னு சொல்லிட்டு முடிப்பாங்க. இல்லை பார்த்த உடனே நமக்கு செய்யணும் தெரியணும் அப்படின்னாக்கா கொஞ்சம் கஷ்டம்தான், கொஞ்சம் இல்லை நிறையாவே கஷ்டம்தான். ஏன்னா சேவலோட சேவலாக பழகணும், அதுக்கப்புறம் அதோடைய குணத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும், அதோடைய முக அமைப்பு, உடல் அமைப்பு, கால் வாட்டம், முள் வாட்டம் எல்லாமே நம்ம அதை தெரிஞ்சு அதை புரிஞ்சு ஓ இது செய்யும் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு வந்து அப்புறமா எதுக்கும் நமக்கு டவுட் இருக்குதா சரி விட்டு பார்த்துருவோன்னு சொல்லிட்டு விட்டு பார்த்ததுக்கு அப்புறமா செஞ்சுதா இல்லையான்ற முடிவு பண்ணது மட்டும்தான் வந்து இது ஈசா செய்கிற சேவல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல முடியும். மற்றபடி சும்மா நச்சுக்கு நம்ம சொல்ல முடியாது, எல்லா சேவலும் ஈசா செய்யாது. ஓகேவா? அது இல்லாமல் இந்த ஈசா செய்கிற சேவல் இருந்தால் போதுண்ணே, ஈஸியாக களத்தில் முடிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஈசா அடிக்கிற சேவலுக்கும் ஆப்போசிட்டு வாய்ப்பு கொடுத்தால் மட்டுமே இவர் ஈஸியாக அந்த ஈசாவை செய்ய முடியும். புரியுதுங்களா? இல்லைன்னா செய்ய முடியாது. ஏன்? எதிரி சப்போஸ் திருடு பண்ணுற சேவலாக இருந்துச்சு, காலுக்கீழ உள்ளே போணுச்சு, ரெக்க உள்ள போச்சுன்னு வச்சுங்களா, அந்த ஈசா செய்கிற சேவலை அதுக்கிட்ட ஈசா செய்ய முடியாது. புரியுதுங்களா? பாயிண்ட் பாருங்க, நோட் பண்ணி வச்சுங்க, எப்பயாச்சும் இருந்தால் போதும். சரியா? அப்போது எதிரி வாய்ப்பு கொடுத்தால் மட்டுமே நமக்கு வந்து ஈசா செய்ய முடியும். உள்ளே போடுற சேவல் மேலே போயிட்டு எப்படியா போட்டாலும் நான் ஈசா அடிச்சிடறேன் அப்படின்னு சொல்லிட்டு சேலஞ்ச் பண்ணி போட்டு அடிக்கலன்னா என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணுவீங்க? சேவல் சண்டை போட முடியுமா? திட்ட முடியுமா? ஒன்றும் பண்ண முடியாது. அதனால ஈசா செய்கிற சேவலுக்குன்னு சொல்லிட்டு சில அமைப்புலாம் இருக்குது. இந்த முள் வாட்டம், விரல் வாட்டம், கால் அமைப்பு இதெல்லாமே இருக்குது. இதெல்லாம் நம்ம பார்க்கும்போதே ஓகே இது செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நண்பர் நம்ம கூடவே இருக்கிற ஒரு ஆள் வந்து ஜதை பண்ணிட்டு சேவல் ஃபோட்டோலாம் போடுவாப்புல. அப்போ நான் பார்த்துட்டு, அப்போ தான் அந்த ஃபோட்டோ எனக்கு போடுறான் அவன். அப்போ நான் பார்த்துட்டு இது வந்து வாய்ப்பு மாட்டுச்சுன்னா எதிரிக்கு ரெண்டு ரெண்டு முள்ளுமே சேர்த்து ஈஸா அடித்து வேலையை முடிச்சிடும் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். அந்த ஒரு பாயிண்ட் அவன் வந்து மைண்டில் வச்சுக்கிட்டான். வச்சுக்கிட்டானா அப்புறம் எப்படி நீங்கள் சொன்னீங்க அப்படின்னு சொல்லி கேட்டான். நீ சண்டே முடிச்சுட்டு என்கிட்ட சொல்கிற அப்படின்ட்டேன். அவன் என்ன பண்ணிட்டான், ஓகே அண்ணன் சொல்லிட்டார், இன்னைக்கு அண்ணனை செக் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சேவலை லோடெல்லாம் பண்ணி களத்தில் கொண்டு போய் சண்டை விட்டாங்க. சண்டை விட்டாங்களா, கரெக்டாக ஒரு ஏழு நிமிஷம் ஆன உடனே அந்த ஒரு வாட்டத்துக்கு வந்தோடனே ஆப்போசிட்டை ஒரே ஷாட்டு ரெண்டு கால் முள்ளையும் சேர்த்து ஈஸா அடிச்சிடுச்சு. ஈஸா அடிச்சோன்னே ஆப்போசிட்டு சுற்றி மடங்கின்னு பொத்துன்னு வந்துச்சு, சண்டை பண்ணு. புரியுதுங்களா? அப்போ அவன் மொத சண்டை சேவலை எடுத்துகிட்டு போய் கழுவி கிழுவி வெளியில் விட்டுட்டு ஃபோன் அடிக்கிறான். அண்ணா நீ எப்படி சொன்ன எனக்கு சொல்லு, எனக்கு சொல்லுன்னு சொல்லிட்டு என்னை பாடா படுத்தினான். எப்படி நீ சொன்ன, எப்படி ஈஸா அடிச்சிச்சு, அதுக்கு அடுத்தது ஈஸா அடிச்சிச்சு, வீடியோ போடுறேன் பாருன்ட்டு வீடியோ போட்டான். வீடியோ போட்டேன்னா நான் சொன்ன மாதிரி கரெக்டாக அது வந்து அடிச்சிச்சு. இப்போ இந்த விஷயத்தை நீங்கள் வந்து எப்படி கற்றுக்க முடியும்? கற்றுக்க முடியும்னாக்கா நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அது கூடவே பழகி புரிஞ்சு தெரிஞ்சு சில நுணுக்கமான விஷயங்களை அதோடைய உடல் அமைப்பு, கால் வால் எல்லாமே தெரிஞ்சால் மட்டுமே வந்து இந்த மாதிரி நுணுக்கமான விஷயங்களை வந்து நீங்கள் செய்ய முடியும். இல்லைன்னா செய்ய முடியாது, சொல்ல முடியாது. அப்போது அதுக்கப்புறம் அவன் என்ன பண்ணா, என் உயிர் எடுக்க ஆரம்பிச்சிட்டான். அண்ணா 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 அப்படின்ட்டு. டேய் அது நான் அப்புறமா அவனுக்கு சொன்னேன், டேய் இந்த மாதிரி விஷயம் அதில் இருக்குது, அதுதான் அவனுக்கு சொன்னேன். சொன்ன மாதிரி களத்தில் வந்து ஈஸா அடிச்சிச்சு, ஓகே சந்தோஷம்டா போடா அப்படின்ட்டான். அந்த மாதிரி ஈஸா அடிச்சிட்டா ஈஸியாக சண்டை முடிச்சிடும். அப்போ எல்லாரும் விரும்புறது ஈஸா அடிக்கிற சேவல் வேணும்னே, எப்படி கண்டுபிடிச்சி சேவலை செலக்ட் பண்ணுறது, இதுதான் விஷயம். ஒன்று ஆப்போசிட்டு இதுக்கு வாய்ப்பு கொடுக்கணும், இல்லையா எப்படி வந்தாலும் ஈஸா அடிக்கிற சேவலாக இருக்கணும். அந்த மாதிரி சேவல் கிடையாது, வாய்ப்பு கிடைச்சால் மட்டுமே அடிக்கும். அப்போது ஈஸா அடிக்கிற சேவலுக்கு சில பேர் என்ன பண்ணுறாங்க, முள்ளு இருக்காது. சில கோழிலாம் வந்து நிறைய பேர் விற்கும் போது ஈசா லைன் கோழின்னு சொல்லிட்டு வித்துறாங்க. ஈசா லைன் கோழி எப்படி கண்டுபிடிக்க முடியும்? முள் இருந்து அந்த கோழி பறந்து ஆப்போசிட்டு உண்மையிலேயே ஈசா பாயிண்ட்டை வாங்கி இருந்தால் ஈசா அடிக்கிற லைனுன்னு சொல்லலாம். சும்மா வச்சுக்கோங்க, ஈசா லைனில் வந்த கோழி அப்படின்னு சொல்லிட்டு விற்றோம்னு வச்சுக்கலாம், வாங்குறவங்க எடுத்துகிட்டு போய் ப்ரீட் பண்ணி அது அது வரைக்கும் இருக்குமா இருக்காதா, வருமா, வரதுக்கு அப்புறம் அது பிள்ளைங்க ஈசா பண்ணுமான்றது யாருக்கு தெரியும்? தெரியாது. அப்படி இருக்கும்போது ஈசா அடிக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு சில பாயிண்ட் இருக்குது. அந்த பாயிண்ட்ல மாட்டினால் மட்டுமே வந்து ஈசா, இல்லைன்னாக்கா ஈசா கிடையாது, ஏதோ ஃப்ளூக்கில் பறந்துச்சு. அதாவது இந்த இந்த தலை மேலே வாங்கினா தலையில குத்திருச்சுன்னுவோம், ஓகே. அதுக்கப்புறம் இந்த கா இந்த காதுக்கு மேலே குத்துச்சுன்னா காது மேலே குத்துச்சுன்னுவோம். காதில் குத்துச்சுன்னா என்ன பண்ணுவோம், காது குத்துனுவாங்க சில பேர். ரெண்டு காதுலையும் சேர்த்து டூல்ஸ் உள்ள தள்ளிடுச்சுன்னா தான் அதுதான் வந்து ஈசா, புரியுதுங்களா? அது வந்து ஈசா ஆயிடுச்சா. அதே மாதிரி இந்த காதுக்கும் கண் இந்த புருவத்துக்கும், ஏன்னா கோழிக்கு வேற அமைப்பு இருக்கும், நமக்கு வேற அமைப்பு இருக்கும். அப்போ இந்த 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 அதாவது இந்த கண்ணு நோட் பண்ணிங்க, இந்த காது இந்த ஏரியாவில் மாட்டிச்சுன்னா ஈசா.
சில வந்து சில சேவல் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பறக்கும், ஒரு சைடு மட்டும் பறக்கும். அப்போ சேவல் வந்து ஒரு சைடு சுற்றின்னு வந்துடும். சில சேவல் வந்து ரெண்டு ரெண்டு டூலுமே சேர்த்து யூஸ் பண்ணும். யூஸ் பண்ணும்போது அப்படியே மடிச்சின்னு பொத்துன்னு அப்படியே உட்காந்துரும். அப்போ ஈஸா. சில சேவல் ஒரு கால் முழு மட்டும் யூஸ் பண்ணும், சில சில சேவல் ரெண்டு காலையுமே சேர்த்து யூஸ் பண்ணும். இப்போ இந்த ரெண்டு காலையுமே சேர்த்து யூஸ் பண்ணுற சேவல்கள்கிட்ட ஆப்போசிட் மாட்டிச்சுன்னா தப்பிக்கிறது ரொம்ப கஷ்டம், ரொம்ப ரொம்ப கஷ்டம், மீறவே முடியாது. கரெக்டாக ரெண்டு காலையும் கூட்டி பறந்து வா போட்டு பறந்துச்சுனாக்கா மாட்டிச்சுனாக்கா பாயிண்ட்டு முடிஞ்சிச்சு. அதோட அதோட கூட தூக்கி வச்சுட்டு வீட்டுக்கு போயிட வேண்டியதுதான். அப்படி இருக்கும்போது ஈஸா செய்கிற சேவலுக்கு வந்து பாயிண்ட் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சில பேர் வந்து இந்த கழுத்துக்கு பின்னாடி வந்து நிறையா வந்து ஜாயிண்ட்லாம் இருக்கும், நிறைய ஜாயிண்ட்லாம் இருக்கு இல்லையா? இப்போ இந்த ஜாயிண்ட்டில் வந்து குத்துனா கூட இந்த இந்த கழுத்துக்கு தலைக்கும், அதாவது இந்த தலைக்கும் கழுத்துக்கும் ஜாயிண்ட் இருக்கு இல்லையா, அந்த ஜாயிண்ட்டுக்கு நடுவில் போட்டால் கூட அதுவும் ஈஸா கணக்கு தான், புரியுதுங்களா? அதாவது சில பேர் ஈஸா குத்து பறக்கும் போதே சும்மா நச்சுக்கு பில்டப் போடுவாங்க, ஈஸா குத்துச்சு, அங்கே குத்துச்சு, இங்கே குத்துச்சுட்டு. எங்கே குத்துச்சு குத்துனா தான் தெரியும், பார்த்தா தான் தெரியும், பார்த்த உடனே தெரியாது. அது தேவையில்ல எடுத்து நம்ம தேடி பார்த்தா தான் தெரியும், ஓ இங்கே குத்துருக்குன்ட்டு. அதனால் பாயிண்ட் ஈசாவுடைய பாயிண்ட்னால இந்த அந்த தலைக்கும் கழுத்துக்கும் ஜாயிண்ட் இருக்கு இல்லையா, அந்த இதுக்கு நடுவில் பண்ணிடுச்சுன்னா ஈசா. அது வந்து சும்மா நச்சு லைட்டாக கோச்சா மட்டும் பண்ணா கிடையாது, ஃபுல்லாகவே அரை அரை முழுக்கு முக்கா முழுக்கு ஃபுல்லாகவே அழுத்துனுச்சுன்னா அதோட சேவல் வந்து ஒரு மாதிரி உதற ஆரம்பிச்சிடும், இப்படி நடுங்க ஆரம்பிச்சு அப்படியே சொல்லி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சண்டை முடிஞ்சு அந்த சேவலை தேத்துனாலும் சில நேரங்களில் நரம்பு ஃபால்ட் வந்துடும். அது வர்றதுக்கு காரணம் என்னென்னா இந்த ஜாயிண்ட்டில் வாங்கும்போது தான் வந்து அந்த மாதிரி விஷயம் வந்து நடக்கும். அதே மாதிரி இந்த காதுக்கு மேலெல்லாம் வாங்கினாக்கா தெளிஞ்சிடும் சேவல், சில சேவல் முறைக்காமல் போயிடும். காரணம் அது வந்து காதில் வாங்கும்போது காது ஜவ்வுலாம் வந்து ஒரு மாதிரி டாராயிடுவாங்க. டாராயிடுச்சுனாக்கா அதுக்கப்புறம் ஒரு முறைக்கணுன்ற ஒரு எண்ணம் வராது, ஓகேவா? அது அதே வந்து இந்த இந்த காதுக்கும் கண்ணுக்கும் நடுவுலலாம் வாங்கிடுச்சுன்னா சில சேவல் முடிஞ்சிடும், கதையே முடிஞ்சிடும். இப்போ அது நம்ம காப்பாற்றலாம் முடியாது, ரொம்ப கஷ்டம். அப்படி இருக்கும்போது இதெல்லாம் வந்து முக்கியமான பாயிண்ட்ஸ். முக்கியமான பாயிண்ட்ஸாக இருக்கிற இடங்கள்ல வந்து பறந்தால் மட்டுமே ஈசா செய்யும் சேவல், இல்லைன்னா சும்மா நாச்சிக்கும் பறக்கிற சேவல். இது நம்ம சில சேவல் வந்து பார்த்த உடனே கண்டுபிடிச்சி இது வந்து இந்த மாதிரி இருக்கு, இந்த அமைப்பு இருக்கு, சண்டை விட்டு பாருங்க அப்படின்னு சொல்லிடுவோம். ஏன்னா நம்ம எந்த சேவலையுமே வந்து நூறு சதமானம் நம்ம இதுதான் செய்யும் அப்படின்லாம் சொல்லவே முடியாது. அதாவது இந்த இந்த அமைப்புக்கு இந்த ஒரு கணிப்புக்கு இந்த விஷயங்கள்லாம் இருக்கு, இது செய்யுமா செய்யாதா நீங்கள் போய் களத்தில் பார்த்துங்க, இல்லை காலை கட்டி காலை கட்டி சண்டை பார்த்துங்க, பார்த்ததுக்கு அப்புறமா முடிவு பண்ணுங்க. ஓகே, இப்போ நூறு சேவல் நம்ம ஒரு கணிச்சு சொல்கிறோன்னா நூறு சேவலில் மேக்சிமம் ஓரளவுக்கு சேவல் வந்து சேமாக இருக்கும், நம்ம அப்படியே ஸோ பார்த்து சொன்ன மாதிரி இருக்கும். சில சேவல் இருக்காது. அதே சில சேவல் பறக்க பறக்க, அதாவது ஒரு சேவல் ரெண்டு சேவல் மூணு சேவல் அப்படி பறந்துட்டே வர வர அதோடைய அதோடைய உடல் அமைப்பு செட் ஆகி அதோடைய அதோடைய சண்டைத்திறன் மாறி கரெக்டான சில விஷயங்கள் வரும்போது அந்த சேவல் வந்து அப்படியே சண்டையை மாற்றிடும். சண்டைக்கு சண்டை மாறுதுன்னு இல்லையா சில பேர், அந்த மாதிரி சண்டையை மாற்றி ஒரு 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 லைனுக்கு வந்துடும். நிறைய பேர் வந்து இந்த பட்டாலாம் எடுத்து சண்டை பார்ப்பாங்க, சண்டை போடாது. உடனே போ அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி விட்டுருவாங்க. ஆனால் வாங்கிட்டு போகிறவனுக்கு அது அதிர்ஷ்டமாக இருக்கும். ஏன்னா முதல் சண்டையிலேருந்து சண்டை போடாது, ரெண்டாவது சண்டையில் சுமாராக போடும், மூணாவது சண்டை நாலாவது சண்டைக்கு ரொம்ப ஆஹா ஓஹோன்னு சண்டை போடுவாங்க. அப்புறமா என்ன பண்ணுவாங்க, இந்த முதல் வித்தாங்க இல்லையா, இவர் வந்து அவரை தேடிட்டு போவாங்க. ஐயோ நல்ல சேவல் போயிடுச்சு, எங்கே போயிடுச்சு, தேடி யார்கிட்ட இருக்குது யார்கிட்ட இருக்காருன்னு தேடி கண்டுபிடிச்சி, உதாரணத்துக்கு ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு வித்த சேவல் ஐயாயிரம் கொடுத்து வாங்கிட்டு வருவார். அவர் சேவலே ஐயாயிரம் கொடுத்து வாங்கிட்டு வருவார். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதனால ஒரு சேவல் நம்ம எடுத்துருக்கிறோம் அப்படின்னாக்கா கரெக்டாக ஒரு நாலு டப்பிங் ஆச்சு நம்ம பார்த்துட்டு தான் முடிவே பண்ணணும். ஏன்னா எடுத்த உடனே வந்து யாருமே ஸ்டேஜுக்கு போய் பாக்ஸிங் பண்ணி பந்தயம் அடிக்கிறது கிடையாது. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போயிட்டு, அதாவது முத லோக்கலில் இருக்கிற நாட்டுக்கோழி அடிக்கணும், அப்புறமா ஏதாச்சும் ஒரு டோக்கலா சேவல் அடிக்கணும், அப்புறமா கொஞ்சம் ஒரு நல்ல சேவல் அடிக்கணும், அதையும் அடிச்சிட்டோம்னா அப்புறம் அதை விட சிறந்த சேவல் அடிக்கணும், அதையும் அடிச்சிட்டோம்னா அப்புறம் தான் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஆஹா ஆ இந்த மாதிரி தான் பண்ண முடியும். புரியுதுங்களா? இல்லைன்னா பண்ண முடியாது. அதனால ஈசா செய்கிற சேவல் மட்டும் இல்லை, இன்னும் நிறைய வித்தியாசமாக செய்கிற சேவல்லாம் இருக்குது. அடுத்தடுத்து நான் அந்த மாதிரி விஷயா வித்தியாசமாக செய்கிற சேவல், விசேஷமாக செய்கிற சேவல் உங்கள் வீடியோலாம் போட்டு வரேன், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஓகேவா? பாய் பாய். நான் உங்கள் தாதா பாய்.